அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இதுதான் இஸ்லாம் பாகம் பதினைந்து. இந்த காணொலியில் இஸ்லாம் கூறும் நற்பண்புகளை பற்றி சிலவற்றை காண இருக்கிறோம். இதில் முதலாவதாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் அனைத்துமே நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே என்ன நன் நற்பண்புகளின் அடையாளமாக திகழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடியது. அதற்கு எதிராக என்ன அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். மனசு வந்து கோபம், தாபம், கெட்ட எண்ணம், இப்படி பலவிதமான தன்மைகளை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதன் மூலமாக சைத்தானின் தீண்டுதலின் மூலம் பலவிதமான தீமைகளை செய்து மனிதர்கள் அனிதம அதிகமான பேர் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடியவர்களாகவும் மறுமையில் சொர்க்கத்திற்கு சென்றுவிட கூடாதவாறு சைத்தான் அதிகமான தீங்குகளை நம் முன் கொண்டு வருகிறான். அதுக்கு அடிப்பணிந்தவர்களாக நாம் மாறிவிடுறோம். அதனால் அதையெல்லாம் அடக்கி ஆள வேண்டும். அதற்கு தான் இஸ்லாம் நமக்கு வந்து நற்பண்புகளை கூறுகிறது. இப்படிப்பட்ட மனிதன் இப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அதை சரியாக நம்ம புரிந்து கொண்டு ஒரு நமக்கு ஹலால் இல்லாத ஒன்றை என்ன நமக்கு ஆசை மூட்டக்கூடிய விதமாக பலவிதமான செயல்கள் நடக்குது. அதில் நம்மளை நாம கட்டுப்படுத்தி என்ன அனைத்து விஷயங்களிலும் நற்பண்புகளை கையாண்டு அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி. ஓகேயா? அதனால் சரியான முறையில் நம்ம இவைகளை புரிந்து பதிவு செய்து கொண்டோமே ஆனால் எந்தவித தீங்காக இருந்தாலும் சரி எதுக்கும் நம்ம தோண்டு போயிட மாட்டோம் இல்லையா? உறுதியாக நிற்போம். அதற்காக சில செய்திகள். முதலாவதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய நற்பண்புகளில் முதல் பண்பாக பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள்.
பணிவுடையோரை தவிர மற்றவர்களுக்கு இது பகரமாகவே இருக்கும். யாருக்கு பணிவு இல்லாமல் அகம்பாவம் கொண்டு திரிகிறானோ அப்படிப்பட்டவர்களுக்கு இது என்ன ரொம்ப பாரமாகவே இருக்கும், லேசாக இருக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முதல்ல நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான பொறுமையை அல்லாஹ் வந்து அனைத்து விஷயங்கள்லையும் கோபம் வரும். அந்த கோபத்தின் மூலமாக நம்ம ரியாக்ஷன் பண்ண போனால் அதில் பல விளைவுகள் ஏற்பட்டுரும், பல தீமைகள் ஏற்பட்டு விட்டுரும். அதுக்காக அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய முதல் அறிவுரை, பண்புகள்லேயே மிக சிறந்த பண்பு நற்பண்புகளில் பொறுமை மற்றும் தொழுகை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம நற்பண்புகளை இந்த உலகத்தில் செயல் வடிவம் கொடுப்பதற்கு, நடைமுறையில் சாத்தியப்படுத்தி காட்டுவதற்கு என்ன பொறுமை அவசியமாக இருக்கிறது, தொழுகை அவசியமாக இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் நம்ம சரியான முறையில் என்ன அல்லாஹ்விடத்தில் உதவி தேட சொல்கிறான். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன குடியே முழுகி போனாலும் சரி, உயிரே போக போகிற நிலை வந்தாலும் சரி, பொறுமையை கையாளு. என்ன அடுத்து தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு. தேடுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உதவி செய்வான்னு அர்த்தம். எனவே இந்த பண்புகளை முதல்ல நம்ம சரியாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் தான் இருக்கிறான். இது மிக மிக அவசியம் இல்லையா? யாரு கூட அல்லாஹ் இருப்பான்? அல்லாஹ் நம்ம கூட இருந்தால் நம்மளை யாராவது ஏதாவது பண்ண முடியுமா? எந்த பிரச்சனைகளாவது நம்மளை அணுக முடியுமா? எந்த ஒரு தீங்காவது நம்ம நெருங்க முடியுமா? முடியாது. ஏன்னா அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அப்போ யாரு கூட இருப்பான்? ஈமான் கொண்டவர்களை நீங்கள் மறும் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுவும் மிக முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பதிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தியை. என்னவா? மூமின்களின் காரியம், அதாவது முஸ்லீம்களுடைய காரியம் என்ன ஆச்சரியத்தை அளிக்கிறது. மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு முஸ்லீம்கள்கிட்ட அவங்ககிட்ட நடக்கிற காரியங்கள் இருக்க எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் அளிக்குது. என்ன ஆச்சரியம் அளிக்குது? அவனது காரியங்கள் அனைத்தும் அவனுக்கு நல்லதாகவே அமையும். இந்நிலை மூமினை தவிர வேறு யாருக்கும் ஏற்படாது. நல்ல ஒரு மூமினாக இருந்தால் என்ன ஆகும்? அவனுடைய காரியங்கள் அனைத்தும் அவனுக்கு நல்லதாகவே அமையும்.
இந்த நிலை மூமினை தவிர வேறு யாருக்கும் ஏற்படாது. அதே சமயம் அவனுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல் ஏற்பட்டால் அவன் என்ன பண்றான்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். சரியா? நல்லவைகள் நமக்கு நடக்கும்போது என்ன நம்ம என்ன செய்யணும் அதை விளங்குங்க. இதிலேருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னங்கிறத சேர்த்து விளங்கணும். படிச்சுவிட்டு அப்படியே மூடிடக்கூடாது, கேட்டுட்டு அப்படியே அந்த பக்கத்தில் விட்டுறக்கூடாது. இதில் சொல்லக்கூடிய செய்தியை, அவனுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல் ஏற்பட்டால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நன்மையாக அமைகிறது. ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னாங்களா? எதனால் ஆச்சரியமா இருக்கு? மூமினுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல் காரியம் ஏற்பட்டால் என்ன, அல்லாஹ்வுக்கு அவன் நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அவனுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவன் பொறுமையை மேற்கொள்கிறான், அது அவனுக்கு நன்மையாக அமைகிறது. அந்த பொறுமையின் மூலமாக அவனுக்கு நன்மை கிடைக்குது. அதனால ஒரு மூமினுடைய செயல் ஆச்சரியம் அளிக்குது அப்படிங்கன்னு சொல்லக்கூடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரியா? இதை அறிவிப்பவர் ஸஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக சோதனையை பொறுத்து கொள்வது. நற்பண்புகளில் மிக முக்கியமான அடுத்த பண்பு என்னன்னு, அடுத்த செயல் என்னன்னு கேட்டிங்களா, நமக்கு ஏற்படும் சோதனைகளின் போது பொறுத்து கொள்வது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களின் உயிர்கள் மற்றும் பலன்களை சோதி சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம், அதில் பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. அல்லாஹ் இந்த உல இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கை இருக்குது, நல்ல மனைவி மக்களோட வீடு வாசலோட நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஓரளவுக்கு கொஞ்சம் அச்சம், மேலும் பசி, செல்வங்களுடைய அதாவது நம்மளுடைய பிள்ளைகளுடைய உயிர்கள், குழந்தைகள் சாகிறது மற்றும் பலன்கள், அதாவது நம்மளுக்கு இருக்கிற விவசாயம் இல்லை தொழில் இது போன்ற இதுகளில் அதையும் சேதப்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம். அப்படி சோதிக்கப்படும் பொழுது யார் பொறுத்து கொண்டோருக்கு, யார் பொறுத்து கொள்கிறாரோ அவருக்கு நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐ ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில், மேலும் நூற்றி எண்பத்தி ஆறு மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் செல்வங்களிலும் உயிர்களிலும் சோதிக்கப்படுவீர்கள். நமக்கு செல்வங்கள் என்னென்ன இருக்குதோ, வீடு வாசல் வயல் வரப்புகள் தொழில் என்னென்ன இருக்குதோ இவைகள் அனைத்திலையும் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கடு கொடுக்கப்பட்டோரிடமிருந்தும் ஏன்னா மற்ற வேறு வேறு வேதக்காரர்கள் இருக்காங்களா என்ன, அவர்களிடம் இருந்தும் இணை கற்பிப்பு கற்பித்தோரிடமிருந்தும் ஏராளமான சங்கடம் தரும் சொற்களை செவியுறீர்கள். இன்னைக்கு முஸ்லீம்கள் யாரால துன்பப்படுத்தப்படுறோம்? பல விதமான சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுறோம். யாரால? இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மூலியமாக. அப்படிப்பட்டவர்களுடைய சொற்கள் மேலே கீழே பேசுவாங்க தான். என்ன அது சங்கடம் தரும் சொற்களை செவியுறீர்கள். ரொம்ப மன கஷ்டப்படும். அப்ப அதில் நீங்கள் சகித்து கொண்டு இறைவனை அஞ்சினால் இது உறுதிமிக்க காரியங்களில் ஒன்றாக அமைந்துவிடும் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றில் ஒரு செய்தி இருக்கு. ஒரு மண்ணறையின் அருகில், மையத்தை அடக்கம் பண்ணியிருப்போம்ல, அந்த மண்ணறையின் அருகில் அமர்ந்து, மைத்தாங்கொல்லன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பார்வையில், அந்த மண்ணறையில் அருகில் அமர்ந்து அமர்ந்து அழுது கொண்டிருந்த ஒரு பொன்மை பெண்மணி அருகில் ஒரு மையத்து அடக்கம் பண்ணுற இடத்துல அந்த வைத்த கபருக்கு பக்கத்தில் என்ன ஒரு பெண்மணி இருந்து அழுது கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக செல்கிறார்கள். அப்போது அந்த பெண்மணி இறந்துவிட்ட தன் குழந்தையை எண்ணி அழுது கொண்டிருந்தார். எதுக்காக அவங்க அழுகுறாங்கன்னா, அவங்களுடைய குழந்தை ஒன்று இறந்துருச்சு, அங்கே அடக்கம் பண்ணியிருக்கு, அதில் உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தையை நினச்சி பார்த்து அழுகுறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள், பொறுமையை மேற்கொள் என்று கூறுகிறார்கள். யார்? அந்த அம்மாவுக்கு. அதற்கு அந்த பெண், என்னை விட்டும் விலகி விலகும், எனது துன்பம் உமக்கு வரவில்லை, அதை நீர் அறியவும் இல்லை என்று கூறினார். போயா வேலையை பார்த்துக்கிட்டு, அந்த அம்மா என்ன சொல்லுது, வந்துட்டார் அறிவுரை சொல்ல, போயா வேலையை பார்த்துக்கிட்டு எனக்கு வந்த துன்பம் உனக்கு வந்திருக்கா, அப்போ தானே உனக்கு தெரியும், அதை பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி மன சங்கடப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னர் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அந்த பெண்மணியிடம் கூறப்பட்டது. சிலர் என்ன பண்ணுறாங்க, யாருக்கிட்ட இப்படி பேசுகிற, அவர் தாம்மா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறாங்க. உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டு வாசலுக்கு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அங்கு காவலாளிகள் யாரும் இல்லை விசாரிக்கிறதுக்கு. என்ன வாசல்ல அப்படி வாழலையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காவலாளர்களை வச்சு மன்னராக வாழ்ந்த வா இருந்த மன்னர் எப்படிலாம் பிள்ளை உலகத்தில் வாழ்கிறாங்களா, அப்படி வாழலையே. மிக எளிமையான வாழ்க்கையால் அவங்க வாழ்ந்தாங்க. அப்போ காவலாளர்கள் அது இதெல்லாம் யாரும் கிடையாது. அப்படி அங்கு காவலாளிகள் யாரும் இல்லாத இருக்க கண்டு பார்க்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்களை நான் அறியவில்லை, எனவே அவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மன வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, ஏதோ எனக்கு இருந்த மன கஷ்டத்தில் அப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படி சொன்ன உடனே அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பத்தின் ஆரம்பத்தில் மேற்கொள்வதுதான் பொறுமையாகும் என்றார்கள். பொறுமைன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? பொறுமைனாவே துன்பம் வந்த உடனே, கஷ்டம் வந்த உடனே, இழப்பு வந்த உடனே அதில் பொறுமையை மேற்கொள்வது தான் என்ன பொறுமையாகும், அதுதான் பொறுமை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக பொறுமை என்பது என்ன படம் காட்டுறது இல்லை. அந்த நேரத்தில் எவ்வளோ கஷ்டம் வரும் பொழுதும், துன்பங்கள் நிறைந்த போதும், என்ன நமது கை கால்கள் வெட்டப்பட்டு துடித்து கொண்டு இருக்க போதும், என்ன அப்போது பொறுமையை காக்கணும். அல்லது அடிச்சுக்கிட்டு ஊரை கூட்டி என்ன அந்த மாதிரி பண்ணிடாம அந்த நேரத்தில் பொறுமையை கொண்டு என்ன பொறுமையை கொண்டும் தொழுதும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க அப்படின்னு அல்லாஹ்வும் சொல்லியிருக்கான் இல்லையா? அப்போ அதுதான் பொறுமை என்பதை இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. மேலும் பொறுமையை அல்லாவிடம் வேண்டுதல். அந்த பொறுமை கூட நம்மளா பெற்றுக்கொள்ள முடியுமானா முடியாது. அதையும் அல்லாஹ்கிட்ட கேட்கணுமா? எப்படி? அதை பற்றிய ஒரு வரலாற்றை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதாவது தாலூத்துன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிற்பாடு ஒரு படை ஒன்று அவங்களுக்கு பின்ன பின்னாடி வந்த வரலாறு இது. என்ன, படைகளுடன் தாலூத்து புறப்பட்ட போது அல்லாஹ் உங்களை ஒரு நபியின் ஒரு நதியின் மூலம் சோதிக்க உள்ளான். யாருக்கு? தாலூத்து புறப்பட்ட போது அல்லாஹ் உங்களை ஒரு நதியின் மூலம் சோதிக்க உள்ளான். அதில் அருந்துபவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அதை உட்கொள்ளுபவர் என்னை சேர்ந்தவர் அதை உட்கொள்ளாதவர் தான் என்னை சேர்ந்தவர். அந்த ஒரு நதி ஒன்று வரும், அந்த நதியில் உள்ள தண்ணியை யாரும் குடிக்கக்கூடாது. சரியா? என்னை சேர்ந்தவர் இல்லை. யார் அந்த தண்ணியை குடிக்காம இருக்கிறீர்களோ அவர்கள் தான் என்னை சேர்ந்தவர். கையளவு அருந்தியவரை தவிர என்றார். அப்படியே ரொம்ப பெரிய இதாக போச்சுன்னு சொன்னால் ஒரு ஒரு கையை எடுத்து குடிச்சுக்குங்க, அதுக்கு மேலே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படையோடு வர்றாங்க. அவர்களில் சிலரை தவிர மற்றவர்கள் அதில் அருந்தினார்கள். அவரும் அவன் அவருடன் இருந்த நம்பிக்கை கொண்டோரும் அதை கடந்தபோது ஜாலூத் என்ன ஜாலூத் மற்றும் அவனது படையினருடன் போரி போரிட இன்று எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை என்று கூறிவிட்டார்கள். அந்த எதிரிகளோடு போரிடுறதுக்கு எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை, எங்களால் போரிட முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அல்லாவை சந்திக்க உள்ளோம் என்று நம்பியோர் மட்டும், ஆஹா இப்படி நம்ம பேசக்கூடாது, அல்லாஹ்விட்ட தான் நம்ம போய் ஆகணும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை யாருக்கு இருந்துச்சோ என்ன நம்பியோர் எத்தனையோ சிறு படைகள் பெரும் படைகள் பலவற்றை அல்லாவின் கட்டளைப்படி வென்றுள்ளன. சகித்து கொள்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான் என்று அவங்க சொல்றாங்க படை தளபதி. மேலும் ஜாலூத்தையும் அவனது படையினரையும் அவர்கள் களத்தில் சந்தித்த போது, எங்கள் இறைவா எங்கள் மீது சகிப்பு தன்மையை ஊற்றுவாயாக, சகிப்பு தன்மையை அதிகப்படுத்து, என்ன கோபம் கொண்டு வரண்டு கரண்டு அதை இதை பண்ணி நஷ்டமடைத்துல விட்டுறாத, அதனால எங்களுக்கு சகிப்புத்தன்மையை அதிகமாக ஊட்டுவாயாக, எங்கள் பாதங்களை நிலைப்படுத்துவாயாக, ஓடிடாம பின்வாங்கி ஓடிடாம நிலையாக நின்று அவர்களோட போரிடுவதற்கு எங்களுக்கு உதவி புரியுன்னு கேட்குறாங்க. என்ன, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாக என்றும் கூறினார்கள். சரியா? யார் இது? அது தளபதி. அவர்களை அல்லாவின் கட்டளைப்படி தாலூத் படையினர், தாலூத் வந்து அந்த படைக்கு வந்து தளபதி, என்ன அவங்க முஸ்லீம்களுடைய அல்லாவை நம்பிய மக்கள் கூட்டத்தில் உள்ள ஒருவர். அந்த அவர்களை அல்லாவின் கட்டளைப்படி தாலூத்தின் படையினர், அந்த தாலூத்தின் படையில தான் என்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. இப்போ தான் அங்கே இப்போ தான் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அதில் அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க முடியாது. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் முழுமையாக சொல்லப்படுற இன்ஷா அல்லாஹ். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த படையில், அதாவது தாலூத்துங்கிறவருடைய படையில் ஒரு படை வீரராக, இராணுவ வீரராக இருந்தவர் தான், சாதாரண ஒரு மனிதராக இருந்தவர் தான் அங்கே. சரியா? அப்போது அவர்களை அல்லாவின் கட்டளைப்படி தாலூத் படையினர் தோற்கடித்தனர். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு பிற்பாடு தான் நபி ஆகுறாங்க. என்ன இப்போ தாவூத் அவர்கள் ஜாலூதை கொன்றார். அந்த படை எதிர் எதிரிகளுடைய படை தளபதி தான் இந்த ஜாலூத்துங்கிறவன். என்ன, அவனை கொன்றார். பிறகு அவருக்கு யாரு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருக்கு அல்லாஹ் அதிகாரத்தையும் ஞானத்தையும் வழங்கினான். தான் நாடியவற்றை அவருக்கு கற்றுக் கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றீங்களா அல்லாஹ்வுடைய தூதர், இதுக்கு பிற்பாடு தான் அல்லாஹ் அவர்களை தேர்வு செய்து அவங்களுக்கு ஞானத்தையும் அதிகாரத்தையும் என்ன நபிங்கிற அந்தஸ்தையும் கொடுத்து அந்த ஏரியாவுக்கே மன்னராகவும் ஆக்கினான். அவங்களுடைய மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சரி, அது இருக்கட்டும். அப்போ மனிதர்களில் சிலர் மூலம் வேறு சிலரை அல்லாஹ் தடுத்திருக்காமல் இருந்திருந்தால் பூமி என்ன ஆயிருக்கும்? சீர்கெட்டு போயிருக்கும். எனினும் அகிலத்தார் மீது அல்லாஹ் அருளுடையவன். அகிலத்தாரில் உள்ள மனிதர்கள், உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு மேலே அல்லாஹ் அருகு அருளுடையவனாக இருப்பதனால்தான் இந்த வேலையை செஞ்சான். அப்போ அல்லாஹ் என்ன மனி அகிலத்தார் மீது அருளுடையவன் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன, அவன் இரக்கமற்றவன் அல்ல, மனிதர்கள் மேலே மிகவும் அருளுடையவனாக அவன் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இது வந்து நற்பண்புகளில் ஒரு சிறந்த எதிர்காட்டாக எடுத்துக்காட்டாக இந்த வரலாற்றை நம்ம எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறான். இது அல்குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஆகிய மூன்று வசனங்களில் இதை பார்க்கலாம். ஓகேயா? அப்போ பொறுமைக்கு உலகில் கிடைக்கும் பரிசுகளை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி? உங்களுக்கு நன்மை ஏற்பட்டால் அது அவர்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு தீங்கு ஏற்பட்டால் அதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நீங்கள் சகித்து கொண்டு இறைவனை அஞ்சினால் அவர்களின் சூழ்ச்சி உங்களுக்கு எந்த தீங்கும் தராது. அவர்கள் செய்வதை அல்லாஹ் முழுமையாக அறிபவன். அவர்கள் எந்த சூழ்ச்சி செஞ்சாலும் சரி, அனைத்தும் எனக்கு தெரியும், அதிலேருந்து நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சகித்து கொண்டு இறைவனை அஞ்ச வேண்டும். அப்படி சகித்து கொண்டு இறைவனை அஞ்சினால் அந்த வேலையை நான் செய்வேன் என்ற உத்தரவாதத்தை அல்லாஹ் மூணாவது அத்தியாயம் நூற்றி இருபதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். பலவீனர்களாக கருதப்பட்டு வந்த சமுதாயத்தை பாக்கியம் செய்த பூமியின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்கு உரிமையாளர்களாக ஆக்கினோம். யார? இஸ்ராயலின் மக்கள் பொறுமையை கை கொண்டதால்.
இஸ்ராயலின் மக்கள் பொறுமையை கை கொண்டதால் உமது இறைவனின் அழகிய வாக்கு அவர்கள் விஷயத்தில் முழுமையாக நிறைவேறியது. ஃபிரௌனும் அவனது சமுதாயத்தினரும் தயாரித்தவற்றையும் அவர்கள் உயரமாக எழுப்பியவற்றையும் அடியோடு அழித்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் பொறுமையாளருக்கு மறுமையில் கிடைக்கும் பரிசு, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் தரப்போகிற பரிசுகளை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில், நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களே, முஸ்லீம்களே, மூமின்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, எனது அடிமைகளே, அடியார்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். என்ன செய்யணும் நீங்க? உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்ச வேண்டும். இந்த உலகில் நன்மை செய்தோருக்கு நன்மையே உள்ளது. அல்லாஹுவின் பூமி விசாலமானது, பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி கூலி வழங்கப்படும் என்று இறைவன் கூறுவதை தெரிவிப்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஒன்பது பத்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் அதாவது எனது அடியானின் விருப்பத்துக்குரிய இரண்டை இரு கண்களை போக்கி நான் சோதிக்கும் போது அவன் பொறுமையை மேற்கொண்டால் அவை இரண்டிற்கும் பகரமாக சுவர்க்கத்தை வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மிகவும் விருப்பமானது, மிகவும் அவசியமானது, மிகவும் தேவையானது இந்த ரெண்டு கண்கள். சரியா? அவ்வளவு பெரிய அற்புதமான கண்கள் மிக தேவையானது. இப்படி கண்களை நல்ல விதமாக பெற்ற மனிதர்கள் அதுக்குரிய நன்றியை செலுத்துறதில்லை. ஏன்னு கேட்டால் அது இல்லாதவன்ட்டு போய் கேட்டால் தான் அதனுடைய பெருமை தெரியும், அதனுடைய முக்கியத்துவம் அவசியம் தெரியும். நம்ம பிறந்ததுல நமக்கு கண் இருக்கு இல்லையா, அதனால நமக்கு ஒன்றுமே தெரியறதில்லை. இரண்டு கண்களும் இல்லாத கபோதிகளை பார்த்து இந்த கண்ணின் முக்கியத்துவத்தை கேட்டிங்கன்னா விசாரிக்கலாம். சரியா? அப்போ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது கண் பார்வை. அப்படிப்பட்ட என்னுடைய அடியானின் என்ன, அவனுக்கு விருப்பத்துக்குரிய இரண்டு அந்த கண்களையும் நான் சோதிக்கும் போது அப்போது அவர்கள் மேற்கொண்டால் அந்த ரெண்டு கண்களுக்காகவும் பகரமாக சுவர்க்கத்தை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுகிறானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள். இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில புகா நூல் புகாரில ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.
மேலும் இறைவனுக்காகவே பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த பொறுமை எதற்காக? அல்லாவிற்காக. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தான் நமக்கு இந்த பொறுமையை பற்றி அதன் முக்கியத்துவத்தை பற்றி இவ்வளவு பாடங்கள் எடுத்திருக்கிறான். ஏன் பொறுமையை இழந்து கோபம் கொண்டும் அதிக பிரசங்கித்தனமாக ஆத்திரத்தில் எதையாவது செய்தால் அழிந்து நாசமாக போயிடும் இல்லையா? அதனால் அந்த கோபத்திலிருந்தும் என்ன நீங்கள் வந்து உங்களை மாற்றி கொள்ளணும். அதையும் என்னிடமே கேளுங்க. அப்படி அதை நான் பொறுமையை வழங்கிவிட்டால் நீங்கள் தான் சிறந்தவர்கள், நீங்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதை அறிவுறுத்தும் விதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த போதனையை செய்கிறான். இது எழுபத்தி நாலாவது அத்தியாயில அத்தியாயத்தில் ஏழாவது வசனமாக இருக்குது. உமது இறைவனுக்காக பொறுத்து கொள்வீராக. என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி தான் உலகத்தில், என்ன இந்த உலக வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை இல்லை உனக்கு. உனக்கு சோதனைக்காக என்ன இந்த உலக வாழ்க்கை தந்திருக்கிறோம். இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது எதுக்கு? சோதிக்கிறதுக்கு தான். அப்போ அந்த சோதனைகளில் பிறந்தத்துலேருந்து மரணிக்கிற வரலையும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சோதனைகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாரும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட என்ன உமது இறைவனுக்காக என்ன பொறுத்து கொள்வீராக. எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொறுத்துக்கொள், பொறுமையை கடைபிடி என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை சரியான முறையில் நம்ம புரிந்து கொண்டு அதன் முறையில் நம்ம செயல்பட்டால் பல விதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை கைடு பண்ணுறான். அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களும் பல விஷயங்களை நமக்கு பிரித்து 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 குழந்தைகளுக்கு பாடம் எடுப்பது போல பல செய்திகளை சொல்லியிருக்காங்க. அனைத்துமே நம்ம மறுமையில் வெற்றி பெறுவதற்காகத்தான், நரகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். இந்த பொறுமை தன்மைகளை பற்றி இந்த காணொலியில் உங்களுக்கு உங்கள் கவனத்துக்கு முன் வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி கேட்டு அதை சரியாக புரிந்து கொண்டு பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக நாம் அனைவரும் திகழ வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா நீங்களும் பிரார்த்திங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இது போன்ற காணொலிகளை தொடராக நம்ம பதிவு செய்கிறோம். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு கொண்டு சேருங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அவங்க கேட்க செய்யுங்க, அவங்களுக்கு விலைக்கு கூறுங்க. உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, ஒரு ஒரு அரை மணி நேரம் குடும்பத்தோடு உட்காருங்க. பிள்ளைகளோட, மனைவியோட, தாய் தந்தையோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு விட்டு முடிச்ச பிற்பாடு ஃப்ரெஷ்ஷாக என்ன நிம்மதியாக இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட செய்திகளை என்ன எடுத்து பேசுங்க. அதன் மூலமாக அல்லாஹ் ஒரு தெளிவை நமக்கு தருவான். அதை நினைவூட்டும் விதமாக நம்ம ஆக்கி கொண்டால் அடுத்த நாள் வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் அதிலேருந்து கொஞ்சம் பாடம் பெற்று படிப்பினை பெறக்கூடியவர்களாக மாறி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இல்லையா? முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா.